ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதியான திங்கட்கிழமை என்று உருவாகி இருக்கக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அற்புதமான ஒரு அமாவாசை தான். ஏன்னா ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்குமே தனித்துவமான தன்மைகளும் சிறப்புகளும் வந்து இருக்குது. அதாவது இந்த முறை வரக்கூடிய அமாவாசை தமிழ் மாத கணக்கின்படி பார்த்தோம்னா வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. தமிழ் மாதத்தில் இரண்டாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதம் முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் வைகாசி விசாகம் வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை சிரேஷ்ட அமாவாசை அப்படின்னு சொல்கிறதுண்டு. தற்போது வந்திருக்கக்கூடிய அமாவாசை பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் பல சுவாரஸ்யமான விஷயங்களை எல்லாமே வந்து உள்ளடக்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இந்த காலகட்டங்களில் சனி ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடியவர்கள் இந்த டைமில் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கலாம். இந்த அமாவாசை பித்ருக்களுடைய சாபம் போக்கக்கூடிய அமாவாசையாகவும் வந்து பார்க்கப்படுது. ஸோ சனி ஜெயந்தி பித்ருக்களுடைய தோஷம் போக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்னு எல்லாம் கலந்து வரக்கூடிய இந்த ஒரு நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாத அமாவாசை சந்திரன் ரிஷபராசியில் உச்சமடையும் பொழுது தான் ஏற்படுது. ஸோ இந்த டைமில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பலன்கள் எல்லாமே வந்து கிடைக்க இருக்குது. இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் அமாவாசை திதியானது எப்போ ஏற்படுது, எவ்வளோ நேரம் இருக்குது, எப்போ தர்ப்பணம் கொடுக்கணும், என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து நல்லபடியாக செய்தீங்க அப்படின்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றத எல்லாமே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக ஒவ்வொரு கடவுளை வழிபாடு செய்வதற்குமே உரிய நாள், நட்சத்திரம், திதி அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாட்கள்லையுமே நம்ம போய் கடவுளை வழிபாடு செய்யலாங்க. எந்த கடவுளை வேணாலும் எப்போ வேணுமானாலும் வழிபாடு செய்யலாம். ஆனால் நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னா அதற்காக இருக்கக்கூடிய ஒரே நாள் அப்படின்றது அது அமாவாசை மட்டும்தான். இந்த திதியை விட்டுட்டோம் அப்படின்னா வேற எப்பவுமே வந்து நம்மளால் முன்னோர்களை வழிபாடே செய்ய முடியாதுங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு மாத்திரை வரக்கூடிய அமாவாசையுமே தொடர்ந்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா முன்னோர்களுடைய ஆசி அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ நம்மளுடைய வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை நம்ம வழிபாடுகள் செய்வதால் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து அவங்க கொடுக்கக்கூடிய நல்லாசைகள் பார்த்திங்கன்னா அனைவரையுமே சிறப்பாக வாழ வைக்கும். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் மூதாதையர்கள் வந்து இல்லை, அதாவது இன்னும் இருக்காங்க அப்படின்னா கட்டாயமாக அவங்கள வந்து நீங்கள் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒவ்வொருவருக்குமே அவங்களுடைய கடமைகளை வந்து சரியாக செய்யணும் அப்படின்றது தான் முக்கியமானது. தாய் தந்தையரை இழந்திருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். தர்ப்பணம் அப்படிங்கிறது அமாவாசை திதி முழுமையாக இருக்கக்கூடிய நாளில் நீங்கள் செய்யக்கூடியது. ஸோ வரக்கூடிய இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு அமாவாசை திதி பார்த்திங்கன்னா காலையில் பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு மேலே ஆரம்பமாகுது.
அன்றைய தினத்தில் ஒரு மணிக்குள்ளே தர்ப்பணம் கொடுத்துடுங்க, ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த திதி மேலும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி காலையில் ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரைக்குமே இருக்க போகுது. ஆனால் இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப நல்ல ஒரு நாள். இந்த நாளில் நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அத்தனையுமே வந்து நிறைவேற்றி தரப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் வந்து இல்லாமல் இருக்காங்க, யாருக்காக அமாவாசை விரதம் நீங்கள் இருப்பீங்க அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வீட்டில் உங்களுடைய குல வழக்கப்படி தர்ப்பணம் கொடுக்கறதோ அல்லது படையலிட்டு வழிபாடுகள் செய்யறதோ தான தர்மங்கள் செய்யறதோ எது வேணாலும் செய்துட்டு அன்று மாலை நேரத்தில் சிவன் ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றதும் முருகனுடைய ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றதும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வரக்கூடிய அமாவாசை சோமவார அமாவாசை திங்கட்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. பொதுவாக திங்கட்கிழமை அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு உரிய நாள். மேலும் அந்த நாளில் வரக்கூடிய அமாவாசை கிருத்திகை நட்சத்திரத்தோடு இணைந்து வந்திருக்கிறதுனால முருகனையும் நம்ம வழிபாடுகள் வந்து செய்யலாம். ஸோ இந்த ரெண்டு ஆலயங்களில் எங்கேயாவது ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக வந்து போயிட்டு வாங்க. அப்போ தான் உங்களுடைய பிரார்த்தனைகள் முழுமையடையும். பொதுவாக ஒவ்வொரு நாட்களிலுமே ஏற்படக்கூடிய மாற்றங்களை தாண்டி கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. கிரக மாற்றங்கள் மாறும் பொழுது அதனுடைய பலன்களும் கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளையும் தாக்கங்களையும் நிச்சயமாக வந்து கொடுக்குதுங்க. அந்த வரிசையில் சிம்மம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நாம் தொடர்ந்து தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்மம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் அதிக அளவு யோக பலன்களை அடையக்கூடிய ராசிகளில் ஒன்றாக நீங்கள் தான் வந்து இருக்கீங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா தொழில், உத்தியோகம், வியாபாரம் அப்படின்னு ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்பவே அனுகூலங்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது. மேலும் இந்த நாட்களில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம்தான். ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பாதிப்புகளை தான் நீங்கள் அதிக அளவு வந்து பார்ப்பீங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த வகையிலுமே பாதிப்புகள் அப்படின்றது இருக்காது. இந்த டைமில் நரம்பு மயக்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விலகி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுவும் இருபத்தி நாலு வயதை கடந்தவர்களெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல அக்கறை எடுத்துக்கோங்க. அதே நேரம் வாகனங்களை இயக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா வாகனங்களை இயக்கும் பொழுது மிகுந்த மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். சனி வேற அஷ்டமத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு, கேது வேற சிம்மத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. ஸோ ராகு கேதுனுடைய பயிற்சியும் சரி சனி பயிற்சியும் சரி சிம்மராசினியர்களுக்கு அவ்வளவு நல்லது கிடையாது. ஸோ இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கட்டாயமாக நீங்கள் வந்து சந்தித்து தான் ஆகணும். அதுக்காக நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து நீங்கள் பிள்ளையார வழிபாடுகள் செய்துட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை வந்து கொடுப்பாரு. அத்தோடு காரிய சித்தி மாலை மந்திரத்தை வந்து ஜபிப்பது உங்களுக்கு இன்னுமே வந்து சிறப்பு வாய்ந்த பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க, வியாபாரத்தில் இருக்கக்கூடியவங்க, படிப்பு ரீதியாக இருக்கக்கூடியவங்க, இப்படி எல்லாருமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் தான்.
எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கூட உங்களுக்கு நடக்குங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யோகத்தையும் அனுகூலத்தையும் பெறக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் கட்டாயமாக நீங்களும் வந்து தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. இழுபறியாக இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே கூட இப்போ படிப்படியாக வந்து உங்களுக்கு மாறப்போகுது. ஸோ இதெல்லாம் வந்து நீங்களே வந்து கண்கூடாக வந்து பார்க்க போகிறீங்க. எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தோடு தான் வந்து இருக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் நெருங்கிட்டீங்கன்னு சொல்லலாம். பொதுவாக கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நேரம் இந்த டைமில் சிம்மராசினியர்களுக்கு இருக்குது. எப்போதுமே கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நேர காலங்கள் கை கொடுக்காமல் இருக்கும் பொழுது அதை செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன விஷயங்கள் தாங்க வந்து கை கொடுக்குதோ இல்லையோ உங்களுடைய வாக்கு சிந்தனை நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் கொடுத்த வாக்கு கண்டிப்பாக வந்து காப்பாற்றுவீங்க. குடும்பத்திலும் சரி வெளி வட்டாரத்திலும் சரிங்க, கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றி மிகப்பெரிய அங்கீகாரத்தையும் மரியாதையும் வந்து பெற போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக இருந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இப்போ பரிபூர்ணமாகவே வந்து நிவர்த்தியாக போகுது. ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல ஒரு அனுகூலங்களை வந்து பார்க்க போகிறீங்க. நல்ல ஒரு காலகட்டம் தாங்க. குறிப்பாக பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. எல்லா வகையிலையுமே நல்ல ஒரு நிலைகளை வந்து சந்திக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு படிப்பு, உத்தியோகம், வியாபாரம் அப்படின்னு சூப்பராக இருக்க போகுதுங்க. எல்லாமே சட்டுன்னு இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் விலக்கி மிக உயரத்துக்கு கொண்டு போய் சேர்க்க போகுது. முதலாளிகள்கிட்ட அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றி நடந்துக்கோங்க. அனுகூலமான அமைப்புகள் எல்லாம் கிடைக்கும். அவங்களோட வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் முற்றிலுமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி நேயர்கள் முன்கோபத்தை வந்து குறைச்சிக்கிட்டே இருக்கிறது இன்னுமே வந்து நல்லதுங்க. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் வந்து எடுக்காதீங்க. நிதானமாக இருங்க. இந்த காலகட்டங்களில் வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளுடைய அனுசரணை அப்படின்றது உங்களுக்கு வந்து தேவைப்படுது. ஸோ அவங்கக்கிட்ட பேசும் பொழுது கொஞ்சம் வந்து பொலைட்டாக இருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, வேலை செய்கிறீங்க, வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் கூட கூட்டாளிகள் இருக்காங்க, பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து தான் நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றவங்கெல்லாம் அவங்கக்கிட்ட வந்து சண்டை சச்சரவுகள், கலகலப்புகள் இதெல்லாம் வந்து இல்லாமல் வந்து இருங்க. ஏன்னா நம்மளுடைய வேலை சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல எந்த விதமான சலசலப்புகளும் மனஸ்தாபங்களும் இருக்கவே கூடாது. அப்போ தான் இணைந்து செய்ய முடியும். ஸோ ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. ஏன்னா ஏற்றம் தரக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறது அவ்வளவு நல்லதாக இருக்காது. ஸோ வாழ்க்கையில் வெற்றிகள் பெறணும், உயர்ந்த நிலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள் தொடர்ந்து முயற்சிகளை வந்து செய்யுங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கடினமாக இருந்தாலுமே கூட குருவினுடைய அம்சம் சிறப்பாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அவர் உங்களை நல்லபடியாகவே வழிநடத்துவாருங்க. மற்ற கிரகங்களை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. குரு உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறாரு. குருவினுடைய பார்வை உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்க போகுது. கட்டாயமாக வாழ்க்கையில் நீங்கள் இழந்ததை எல்லாத்தையுமே இப்போ வந்து மீட்டெடுக்க போகிறீங்க. ஸோ பல நாள் கனவு இப்போ பழிக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அது நிச்சயமாக வந்து நடக்கும். பயப்படாதீங்க.
தொடர்ந்து நீங்கள் முன்னாடி சொன்ன மாதிரியே தான் பிள்ளையார் வழிபாடு செய்யுங்க, ரொம்பவே நல்லது நடக்கும். யாருக்கெல்லாம் விநாயகர் பெருமானை பிடிக்குமோ அவங்களாம் வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். விநாயகருடைய நல்லாசியோட வரக்கூடிய நாட்கள் நீங்கள் எளிமையாகவே வந்து கடந்து வரலாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகள் கொடுக்கக்கூடிய நிலையில் கட்டாயமாக எந்த ஒரு முயற்சியுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, வாய்ப்புகளையும் வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.